Welcome you all to Grace People's Talk. So இன்னைக்கு இந்த எபிசோடில் நம்ம கூட யார் இருக்காருன்னா லெனின் இருக்காரு. இது என்னோட நல்ல நண்பர். ஸோ இன்னைக்கு இவரை தான் நம்ம இன்டர்வியூ பண்ண போகிறோம். ஸோ நம்ம இந்த எபிசோட்குள்ளே இப்போ போகலாம். ஸோ லெனின், நாங்கள் கேள்விப்பட்டோம் நீங்கள் வந்து உங்கள் பேர் லெனின், அதே மாதிரி ஸ்டாலின்ங்கிற நபர் தான் வந்து உங்களை கிறிஸ்துக்குள்ளே கொண்டு வந்தாருன்னு கேட்டோம். ஸோ அதை பற்றி எங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. ஸோ நான் வந்து சென்னையில பிறந்து வளர்ந்தேன். ஸோ இப்போது எங்கள் ஃபேமிலி கிறிஸ்டியன் ஃபேமிலி தான். நாங்கள் சர்ச் போயிட்டு இருந்தோம். பட் ஆனால் இயேசு வந்து நான் ஒரு உண்மையாலுமே என்னுடைய இருதயத்தில் நான் ஏற்றுக்கொள்ளலை, அதாவது தெரியலை. வசனம் படித்தோம், விபிஎஸ் போனோம், சண்டே ஸ்கூல் போயிருந்தேன், சர்ச் போகிறேன். பட் ஆனால் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பர்சனல் ரிலேஷன்ஷிப் சொல்லுவாங்கள்ல, கடவுள் கூட அந்த உறவு, பர்சனல் உறவு வந்து என்கிட்ட இல்லாமல் இருந்தது. ஸோ எனக்கு வேலை கிடைச்சிது. இது வந்து ஒரு கவர்மெண்ட் வேலை. அதுக்காக நான் என்னுடைய போஸ்டிங் வந்து முதல்ல டெல்லியில் இருந்தது. ஸோ டெல்லியில் வந்து இது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலையாக இருந்ததுனால நான் ஹிந்தி கற்றுக்கணும் அப்படின்றது வந்து ஒரு ரூல். இந்த எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ் வந்து ஹிந்தி எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ஸோ எனக்கு ஹிந்தி படிக்க எழுத தெரியாததுனால நான் ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த கோர்ஸில் இவரும் ஸ்டாலின்றவர் ஆல் இண்டியா ரேடியோவில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். Maybe still he is working. அவர் வந்தார். அவரும் அந்த ஸோ இது வந்து ஒரு distance learning program. So material வரும், நம்ம படித்து நம்ம அசைன்மெண்ட்ஸ்லாம் எழுதி அனுப்பணும். பட் ஆனால் 6 மாதத்துக்கு ஒரு நாள் ஒரு வாட்டி அவங்க ஒரு நாள் இல்லை 2 நாள் வந்து டீச்சர் கூட மீட் பண்ணி நம்ம டவுட்ஸ் கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான மீட்டிங்கில் தான் இவரும் ஒரு ஸ்டூடெண்ட்டாக வந்தார். ஸோ அப்போ நாங்கள் மீட் பண்ணோம். அவரும் தமிழ்நாடு, நானும் தமிழ்நாடு. ஸோ நாங்கள் அப்படி பேசினோம். ஸோ அவர் வீட்டுக்கு இன்வைட் பண்ணார். வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க ஃபேமிலியெல்லாம் ரொம்ப தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க ஒய்ஃப் வந்து என்னை கூப்பிட்டுட்டு இருந்தாங்க, அவங்க சர்ச்சுக்கு போகலாம் அப்படின்ட்டு. ஸோ அந்த சர்ச் வந்து எனக்கு நான் இருக்கிற இடத்துலேருந்து 1.5 hours, 1.5 மணி நேரம் ட்ராவல். நான் யூஸ்வலாக சண்டே ஆனால் ஒரு 10-15 மினிட்ஸ் ஒரு கேத்தலிக் சர்ச் என் ரூம் பக்கத்தில் இருந்தது. ஸோ அங்கே ஜஸ்ட் போய் உக்காந்துட்டு ஒரு 10-15 மினிட்ஸ் கேட்டுட்டு நான் ரிட்டர்ன் வந்துடுவேன். ஸோ I was like ஒரு ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டி மாதிரி நான் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இவங்க ஏன் இவங்க 2, 3, 4 வாட்டி கூப்பிட்டாங்க, ஏன் கூப்பிடுறாங்க, சரி நம்ம ஒரு மரியாதைக்காக போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு வாட்டி நான் போனேன். அந்த சர்ச் வந்து பெரிய பில்டிங் மாதிரிலாம் இல்லை. எனக்கு வழக்கமாக வந்து சர்ச்னா ஒரு பெரிய பில்டிங், பெல், மணி, அந்த கிராஸ்லாம் இருக்கும் அப்படின்னு தான் என்னுடைய மைண்டில் ஒரு செட்டிங் இருந்தது. ஏன்னா அப்படி தான் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இது வந்து ஒரு சாதாரண வீட்டில் ஒரு பேஸ்மெண்ட்ல பண்ணிட்டு இருந்தாங்க.
நான் இவங்களுக்குள்ள ஒரு நல்ல அன்பை பார்த்தேன். அவங்க வசனம் சொல்லும்போது அதில் வந்து ஒரு நல்ல ஆழமாக நிறைய அர்த்தங்கள் பாஸ்டர் சொன்னார். ஸோ இதெல்லாம் எனக்கு புதுசாக இருந்தது. நான் நினச்சேன், சர்ச்னா இப்படி தான் இருக்கணும். அவங்க ஆராதனையிலையும் வந்து அவங்களுடைய டிவோஷன் நான் பார்த்தேன். ஸோ நம்ம அதுக்கப்புறம் நான் ரெகுலராக அந்த சர்ச் போக ஆரம்பித்தேன். அப்புறம் நான் இயேசு அந்த சர்ச்சில் மூலமாக தான் நான் ஏற்றுக்கொண்டேன். ஸோ ஸ்டாலின்ற நபரை வந்து கடவுள் என் வாழ்க்கையில யூஸ் பண்ணார் அந்த சர்ச்சுக்கு கொண்டு வர்றதுக்காக.
ரொம்ப அற்புதமா இருந்தது இந்த உங்களுடைய கதையை கேட்கும் போது. ஏன்னா ஒரு கிறிஸ்துவ குடும்பத்துல பிறந்துட்டு ஒரு வேதாகமத்துக்கு ஒரு ஆக்சஸ் இருந்தும், வெக்கேஷன் பைபிள் ஸ்கூலுக்கு போயும் ஒரு சண்டே ஸ்கூலுக்கு போயும் அந்த இடத்துல ரட்சிக்கப்படாம ஒரு அரசாங்க வேலைக்காக நீங்க டெல்லி போய் டெல்லியில அதுவும் வந்து ஒரு லாங் டிஸ்டன்ஸ் படிக்கிற ஒரு ஹிந்தி படிக்கிற ஒரு இதுல கர்த்தர் வேலை செய்யற விதம் வந்து வித்தியாசமா இருக்குல்ல.
எப்படி?
ஸோ அங்க நீங்க ரட்சிக்கப்பட்டு அதுக்கப்புறம் நீங்க மும்பை வந்து மும்பையில பெரிதான கிருபை சபையை நீங்க பார்த்து, ஸோ சூப்பரான ஒரு விஷயம்.
கண்டிப்பா. ம்.
நீங்க மும்பையில இருந்தீங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஸோ மும்பையில இருந்து நீங்க பைபிள் காலேஜ் இப்போ மும்பையில பண்ணிட்டு இருந்தீங்க. மும்பை கிரேட் கிரேஸ்ல இருந்து நீங்க பைபிள் காலேஜ் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ அட் ஒரு பாயிண்ட்ல வந்து நீங்க வந்து பால்டிமோருக்கு போய் நீங்க கிராஜுவேஷன் பண்ணணும். பால்டிமோர் USA போய் நீங்க பைபிள் காலேஜ் முடிச்சு அங்க நீங்க கிராஜுவேட் பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு தாட் வரும்போது நீங்க இப்போ வந்து ஒரு மேரிட் பர்சன். நீங்க அப்பதான் வந்து கல்யாணம் நீங்க பண்ணீங்க.
ம். ம்.
உங்களுக்கு ஒய்ஃப் இருந்தாங்க. அதுவும் இல்லாம அதை விட ஒரு பெரிய விஷயம் என்னன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் இருந்தது. ஒரு அரசாங்க உத்தியோகம் இருக்கும்போது அது வந்து ஒரு சேஃப்டியான ஒரு விஷயம்.
ம்.
ஸோ யாருமே வந்து அதை விட்டுட்டு போகணும், அதை ஓகே, அதுவும் ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஃபேமிலி ஆனதுக்கப்புறம் அது வந்து அந்த செக்யூரிட்டியை விட்டுட்டு போகணும்னு யோசிக்க மாட்டாங்க.
ம்.
ஸோ அந்த இடத்துல நீங்க எப்படி அந்த தேர்வை எடுத்தீங்க? கடவுள் உங்ககிட்ட எப்படி பேசினாரு? நீங்க பால்டிமோர் போறதுக்கு என்ன மாதிரி கடவுள் உங்ககிட்ட இடைப்பட்டார்?
ம். ஸோ என்னுடைய யோசனை வந்து ஃபஸ்ட்டு வந்து மும்பையிலே பைபிள் காலேஜ் படித்து முடிக்கலான்றது என்னுடைய யோசனையாக இருந்தது. ஸோ நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ஸோ மும்பையில் நான் வேலை செய்கிற இடமும் சர்ச்சும் ஒரே ஏரியா தான். பட் நான் என்ன யோசிச்சேன்னா, நான் என்னுடைய வேலையில் எப்போ வேணாலும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகலாம். ஸோ எவ்ரி 3-4 இயர்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ஸோ நான் என்ன யோசிச்சேன்னா, இப்போது சப்போஸ் மும்பையிலேருந்து வேற எங்கேயாவது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் எப்படி நான் சர்ச்சில் இருக்க முடியும் அப்படின்றத நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ ஒரு சமயத்தில் வேலையை விட்டுறலாமா இல்லை வேற வேலை பார்க்கலாமா, ஸோ that மும்பையில் இருக்கலாம், பைபிள் காலேஜும் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ நான் 3 வருஷம் நான் முடிச்சிருந்தேன். அந்த டைமில் வந்து ஒரு நாள் நான் வேலையில் அதிகாலையில் காலையில் இருக்கும்போது வேலை இடத்துல ஆஃபீஸில் இப்போ நான் பாஸ்டர் ஃப்ரெடோட கால் வந்தது. ஸோ அவர் சொன்னார், நீ ஏன் 4வது வருஷம் வந்து பால்டிமோரில் பண்ணுற மாதிரி ஏன் யோசிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார். ஸோ அப்போ தான் எனக்கு வந்து அந்த தாட் ஸ்டார்ட் ஆச்சு.
ஸோ நான் யோசிக்கும்போது, ஏன் பாஸ்டர் ஃப்ரெட் இந்த மாதிரி எனக்கு கால் பண்ணி அவர் சொல்லணும் திடீர்னு அப்படின்னு நான் யோசித்தேன். மேபி கடவுள் வந்து ஏதோ ஒரு காரியம் ஸ்டார்ட் பண்ணுறாரா அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த நாளுக்கு நாள் அதை பற்றி நான் பிரார்த்தனை செஞ்சுட்டு இருந்தேன்.
ம்.
ஸோ அந்த டிசைர் வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆச்சு. அப்புறம் சில சவால்கள் இருந்தது. நான் எப்படி இப்போ பால்டிமோர் போனோன்னா நான் வேலையை விடணும், எனக்கு அவ்வளோ பெரிய லீவ் கிடைக்காது. அப்புறம் நான் வேலை செஞ்சுட்டு நான் ஊழியம் செய்யலாமா, இல்லை ஊழியத்தில் ஃபுல்லாக நம்ம செய்யலாமா, ஃபுல் டைமாக செய்யலாமா அப்படின்ற ஒரு பெரிய சவாலும் இருந்தது. ஸோ நான் பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தேன். கடவுள் வசனங்கள் மூலமாக, மோசேயின் ஜீவன் மூலமாக, நெகேமியாவுடைய ஜீவன் மூலமாக, மற்ற சில வசனங்கள் மூலமாக பேசினார். அப்புறம் நான் சில பாஸ்டர்கள் கிட்ட, சில பேர்கிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணேன். அவங்க சில யோசனைகள் சொன்னாங்க. அப்புறம் கடவுள் வந்து எனக்குள்ள ஒரு அமைதி கொடுத்திருந்தார், சமாதானம் கொடுத்திருந்தார் இந்த டெசிஷன் மூலமா. முக்கியமா வந்து நம்ம ஸோ கடவுளுடைய இயேசுடைய ரகசிய வருகை இருக்கு. அப்புறம் நம்மளுடைய நித்திய ஜீவன். இதை இந்த கோணத்துல இருந்து பார்க்கும்போது நம்ம கடவுளுக்கு சேவை செய்யறது வந்து அது வந்து ஒரு சரியான விஷயமா பட்டது.
ம்.
ஸோ கடவுள் ஒரு டிசையர் கொடுத்திருந்தாரு, ஒரு சமாதானத்தையும் கொடுத்திருந்தாரு. ஸோ இதெல்லாம் வச்சு நான் ஒரு 1.5 வருஷம் 2 வருஷமா நான் பிரார்த்தனை செஞ்சு எடுத்த டிசிஷன் பால்டிமோர் போகிறதுன்றது. ஸோ நான் என்னோட யோசனையும் இதுவாக இருந்தது. சரி, நான் ஃபுல் டைம்ல கடவுளுக்கு ஊழியம் செய்யலாம் அப்படின்ற மாதிரி யோசனை இருந்ததுனால பால்டிமோருடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனாலையும், கடவுள் வசனத்தின் மூலமாக பேசினதுனாலையும், மனதில் சமாதானம் கொடுத்ததுனாலையும் அந்த டெசிஷன் எடுத்து என்னால் போக முடிஞ்சது.
ம். வாவ்! ஸோ இத கேட்கும்போது உங்களுக்கும் கடவுளுக்கும் இருக்கிற அந்த உறவு வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா, அந்த அந்த ஒரு உறவு இருக்கும் பொழுது தான் அந்த மாரி பெரிய தீர்மானங்கள் எடுக்கும் பொழுது ஒரு சமாதானத்தோட அந்த தீர்மானங்கள் எடுக்க முடியும். வாவ்! எனக்கு ஞாபகம் இருக்கு. நம்ம மும்பைல கான்ஃபரன்ஸ்ல வந்து நம்ம மீட் பண்ணது, நம்ம தாஜ் ஹோட்டலுக்கு போனது, அங்க போய் அந்த ஒரு ஒரு சபைய பார்த்தோம். அந்த இடத்துல இருந்தோம். பைபிள் ஸ்டடி பண்றது. ஸோ ஒரு ஒரு நல்ல ஒரு டைம் நம்ம அங்க ஸ்பெண்ட் பண்ணோம். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஸோ நீங்க <clears throat> Baltimore போனீங்க. ஸோ நீங்க மும்பையிலேருந்து பைபிள் காலேஜ் பண்ணீங்க. 3 வருஷம் நீங்க பைபிள் காலேஜ் பண்ணியிருக்கீங்க. அதுவும் இல்லாம ரொம்ப வருஷம் நீங்க மும்பை சபையில இருந்திருக்கீங்க. கடவுள நீங்க இங்க பின்பற்றிருக்கீங்க. பட் நீங்க பால்டிமோர் போனதுல நீங்க என்ன புதுசா கத்துக்கிட்டீங்க? என்ன புதுசா நீங்க பார்த்தீங்க? கடவுள் உங்களோட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எந்த அளவுக்கு விரிவுபடுத்தினாருன்னு சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. ஸோ மும்பையில் வந்து நான் வேலை செஞ்சிட்டு இருந்ததுனால எனக்கு நான் சமயம் கொடுத்தேன் ஃபார் பைபிள் கிளாஸ்க்கு போவேன், இவாஞ்சலிசம் நற்செய்தி அறிவிக்கிறதுக்காக போகிறது, இல்லை ஏதாவது ப்ரேயர் மீட்டிங்ஸ், சர்வீசஸ், அதுக்கெல்லாம் போயிட்டு இருந்தேன்.
ம்.
பட் ஆனால் சில சமயம் நிறைய சமயங்களில் வேலை வந்து குறுக்க நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 12 மணி நேரம், 13 மணி நேரம். அப்புறம் என்னுடைய வேலை வந்து டிராவலிங் வேலை. நிறைய டைம் நான் அவுட் ஆஃப் மும்பை கூட இருக்கிற மாதிரி, மாசத்துக்கு ஒரு வாட்டி இருக்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். ஸோ ஆனால் பால்டிமோரில் எனக்கு நிறைய நேரம் கிடைச்சிது. அப்புறம் அங்கே பால்டிமோரில் இருக்க பாஸ்டர்ஸ், லீடர்ஸ், அப்புறம் பால்டிமோர் சர்ச்சில் இருக்கிற பாடியில் இருக்க பீப்புள், ஸ்பிரிச்சுவல் பீப்புள், அவங்களுடைய ஜீவன்லேருந்து நான் நிறைய பார்த்து கற்றுக்கிட்டேன். ஸோ இது வந்து ஒரு ஜஸ்ட்டு நான் இப்படி சொல்ல மாட்டேன், கிளாஸ் ரூம்ல இருந்து நான் நிறைய கற்றுக்கிட்டேன்ட்டு. கிளாஸ் ரூமில் அஃப்கோர்ஸ் நாங்கள் பைபிள் பற்றி படித்தோம், வேறு வேறு பகுதியிலேருந்து படித்தோம், கற்றுக்கிட்டோம். பட் ஆனால் கிளாஸ் ரூம்க்கு வெளியே லீடர்ஸ், அப்புறம் சர்ச்சில் இருக்கிறவங்களுடைய ஜீவனை பார்த்து கடவுளுடைய அன்பு பற்றி எப்படி அவங்க சமயம் கொடுக்குறாங்க, மக்களை அன்பு செலுத்துறதுக்கும் மக்களை கடவுளில் உருவாக்குறதுக்கும், டிசைபிள் சீஷரை எப்படி மாத்துறாங்க, சீஷத்துவத்தை பற்றி ரொம்ப பர்சனலாக சீஷராக்குறது, இன்வெஸ்ட் பண்ணுறது, அதை பற்றி கற்றுக்கிட்டேன். அப்புறம் இந்த பாயிண்ட் நம்ம பேசிகிட்டு இருந்தோம். நான் கொஞ்சம் சீரியஸான ஆளாக இருந்தேன், மேபி இப்போ இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பட் ஆனால் பால்டிமோர்ல வந்து ஒரு பெர்ஸ்பெக்டிவ் என்ன பார்த்தேன்னா, லைக் சாம்ஸ் சங்கீதம் 101:1-2 போட்டிருக்குன்னா, நீ ஊழியம் செய்யும்போது கடவுளுக்கு நீ சேவை செய்யற மனதுல சந்தோஷத்தோட செய்யணும் அப்படின்னு, serve the Lord with gladness in your heart அப்படின்னு.
ம்.
ஸோ ஹேவிங் ஃபன் இன் மினிஸ்ட்ரினா நம்ம ஊழியம் செய்யறது சந்தோஷமா ஒரு குதூகலத்தோட, having fun and cheer and joy.
ம்.
அது நான் பார்த்தேன், நிறைய பேர்கிட்ட பார்த்தேன். லைக் பாஸ்டர் ஷாலா கிட்ட ரொம்ப பார்க்கலாம். Like he makes jokes, he is walking around and he laughs, he smiles, and at the same time ஒரு ஊழியத்தில் சீரியஸ்னஸ் இருக்கு.
ம்.
பட் மக்கள் கூட நம்ம என்ஜாய் பண்ணி நம்ம பண்ணலாம். ஸோ அதுவும் ஒரு I think it is a good point for நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அங்க.
ம். வாவ்! சூப்பரான விஷயம்லாம் நீங்க சொல்லியிருக்கீங்க. ஏன்னா நம்ம சில டைம் ரொம்ப சீரியஸா பண்றோங்கிற பேர்ல அந்த ஒரு இத நம்ம எடுத்துடக்கூடும். அந்த சந்தோஷமா அந்த ஸ்பிரிட்ட நம்ம எடுத்துடக்கூடும்.
ஸ்பிரிட், ஆமா.
வாவ்! ஸோ நம்ம கடைசி பகுதிக்கு வந்துட்டோம்.
ம்.
ஸோ இந்த பகுதியில நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்ச கேள்வி என்னன்னா, கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிற விஷன் என்ன? கடவுள் உங்களுக்கு காமித்திருக்கிற பாதை என்ன? அதை குறித்து நாங்க என்ன ஜெபிக்கணும் உங்களுக்காக? நிறைய பேர் பார்க்குறாங்க, அவங்களும் ஜெபிப்பாங்க உங்களுக்காக. ஸோ நீங்க எந்த ஜெப குறிப்பா நீங்க வைக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஓகே. ஸோ கடவுள் நம்ம எல்லாரையும் வந்து தனித்தனியாக தேர்ந்தெடுத்திருக்கிறார், தெரிந்து வைத்திருக்கிறார். அப்புறம் அவருக்கு வந்து யோசனைகள் இருக்கு நம்மளுடைய ஜீவனை பத்தி. எப்படி ஒரு அம்மா அப்பா அவங்க பிள்ளைகளுக்காக யோசிப்பாங்களோ, இந்தந்த வயசுல இதெல்லாம் நடக்கணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி நம்ம பிதா நம்மளுடைய கர்த்தரும் வந்து நம்ம மேல பல யோசனைகள் வச்சிருக்காரு. ஸோ நம்ம காரியம் வந்து அவரை கேட்கறதும் அவரை ஒபே பண்றது, அதை படி நடக்கிறது. ஸோ மத்தேயு 28 நம்ம பார்க்குறோம் அந்த சீஷர்களை உருவாக்குறது, அவங்களுக்கு மக்கள்கிட்ட நற்செய்தி எடுத்துட்டு போறது, சீஷரை உருவாக்குறது, நம்ம கர்த்தருடைய போதனைகளை நம்ம சொல்லி கொடுக்கறது, பைபிளை சொல்லி கொடுக்கறது.
ம்.
ஸோ என்னுடைய விஷன் என்னன்னா, சில புது இடங்கள்ல போய் கர்த்தரை பத்தி நற்செய்தி உரைக்கிறதுனா, மக்களை சர்ச் பிளான் பண்றது, சபையை நான் கடவுள் உருவாக்குறாரு, அதை நம்ம ஹெல்ப் பண்ணலாம், அதுல நம்மளை யூஸ் பண்றாரு.
ம்.
ஸோ புது இடங்கள்ல போய் கர்த்தரை பத்தி சொல்றதும், மக்களை கர்த்தருக்குள்ள எடுத்துட்டு வர்றதும், சீஷராக்குறது. ஸோ மத்தேயு 28 கிரேட் கமிஷன் படினா, ஸோ கர்த்தர் எங்க எங்களை அனுப்புறாரோ, என்னையும் என்னுடைய ஒய்ஃப் ஷில்பி இருக்காங்க. ஸோ அவங்க எங்க அனுப்புறாங்களோ அங்க போய் மக்களை அன்பு செய்யறதும், நற்செய்தி அறிவிக்கிறதும், சீஷராக்குறதும், அதன் மூலமா நிறைய சபைகள் பிளான் பண்றது, மேபி பைபிள் காலேஜஸ்.
ம்.
ஸோ இதுதான் எங்களுடைய விஷனாக இருக்கு. அப்புறம் நீங்கள் எங்களுக்காக இந்த விஷனுக்காக பிரார்த்தனை செய்யலாம். இதை நாங்கள் கர்த்தர் இடத்துலேருந்து செவி கேட்டு நாங்கள் அதன்படி ஒபே பண்ணி நடக்கிறதுக்காக. அப்புறம் என்னுடைய மனைவி வந்து கன்சீவாக இருக்காங்க. அவங்களுடைய ப்ரெக்னன்சிக்காகவும் அவங்களுடைய இந்த குழந்தை நல்லபடியாக வளர்றதுக்காகவும், கர்த்தருக்குள்ளே வளர்றதுக்காகவும், எங்களுடைய அப்பா அம்மா குடும்பத்தினர் அவங்க கர்த்தருக்குள்ள அவங்களுடைய வாழ்க்கை ஜீவனுக்காகவும் பிரார்த்தனை செய்யலாம். அப்புறம் எங்கள் மினிஸ்ட்ரினா சர்ச் மூலமாக தான் நம்ம கர்த்தரை தெரிஞ்சு கொண்டோம்.
ஸோ மும்பையில் இருக்க மினிஸ்ட்ரி, பெங்களூர், நாங்கள் கனெக்டடாக இருக்கணும், மினிஸ்ட்ரி கூட கனெக்டடாக இருக்கணும், ஃபெய்த்ஃபுல்லாக இருக்கணும், விசுவாசத்தோடு இருக்கணும்.
ம்.
ஸோ இதுக்காக இந்த மாதிரியான விஷயங்களுக்காக கண்டிப்பாக ஜெபிங்க.
Thank you so much Lenin. நீங்கள் எங்களோட கூட இந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்கு பல விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. எப்படி கடவுள் உங்களுடைய வாழ்க்கையில காரியங்கள் செஞ்சுருக்காங்க, இப்போ இதுக்கப்புறம் கடவுள் என்ன வச்சிருக்காங்க, இதெல்லாம் குறித்து நம்ம பேசணும். ஸோ நம்ம இந்த ஜிபிடியோட கடைசி இதுக்கு வந்தாச்சு. நம்ம GPT முடிக்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி என்ன சொல்ல நினைக்கிறேன்னா, நம்ம லெனின்காக ஜெபம் பண்ணலாம், அவருடைய வாழ்க்கைக்காக ஜெபம் பண்ணலாம், அவருடைய தேவைகளுக்காக நம்ம ஜெபம் பண்ணலாம். ஸோ எங்களோட ஜிபிடியை நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்காக ரொம்ப நன்றி. கண்டினியூ பண்ணி நீங்கள் வாட்ச் பண்ணுங்க, பாருங்க. இது பிளெஸ்ஸிங்காக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். Thank you so much.